அந்த அடிப்படை சகோதரர்களே, இந்த செல்வங்களை நல்ல வழியில செலவு செய்யுங்கள். சமூகத்துல பைத்துல் மாலை உருவாக்குவதற்கு இந்த செல்வங்கள் பயன்படணும். அதே போல இந்த செல்வங்களை கடந்த வாரம் நாம் சொன்னது போல ஒரு தந்தை எப்படி மதிக்க வேண்டும் என்பது பற்றி சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக எல்லா உறவுகளையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் நாம் பேச நினைத்திருந்தது. இந்த உதவி உபகாரங்களுக்கு ரொம்ப ரொம்ப தகுதியானவர்கள் யாருன்னு சொன்னா நம்முடைய சொந்த பந்தங்கள் தான். சொந்த பந்தங்களை பத்தி தான் நம்ம பல தடவை பல பயான்கள்ல திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறோம். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவினர் ஒருவர் உதவி கேட்டு, ஒரு உதவினர் உதவி கேட்டு வந்தார். அவருக்கு நீங்கள் உதவி செய்ய மறுத்தால் அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்காக நரகத்திலிருந்து ஒரு பாம்பை உருவாக்குகிறான். அந்த பாம்புக்கு பேர் சொன்னாங்க ஷஜா என்று அதனுடைய பெயர். சொந்த பந்தங்கள் உதவி கேட்டு வருகிற போது அவருக்கு யார் உதவி செய்ய மறுக்கிறானோ அவருக்கென அல்லாஹ் நரகத்திலிருந்து ஒரு பாம்பை படைக்கிறான்னு சொன்னான். இன்னைக்கு நாம சொந்த பந்தங்களுக்கு தான் உதவி செய்ய மறுக்கிறோம். வெளியிலிருந்து வரக்கூடிய யாராருக்கெல்லாமோ உதவி செய்கிறோம். ஆனால் நெருங்கிய உறவினர்களுக்கு நாம் உதவி செய்வது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 6 பேர் சொர்க்கத்திற்கு செல்லவே மாட்டார்கள் சொன்னாங்க. ஐந்து நபர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று சொன்னாங்க. யார் அந்த 5 பேர்? ஒன்று முதுமினு ஹம்ரின், யார் தொடர்ந்து மது அருந்துகிறானோ அவன் சொர்க்கம் செல்ல போவது கிடையாது. இரண்டாவது லா முஃமினும் பிஸ்ஸிஹரின், யார் ஜோசியத்தை உண்மை என்று நம்புவானோ அவன் சொர்க்கம் போறதும் கிடையாது. ஜோசியக்காரனோ சொர்க்கம் செல்ல மாட்டான். யார் ஜோசியத்தை உண்மை என்று நம்புகிறானோ அவனும் சொர்க்கம் செல்ல மாட்டான். மூன்றாவதாக சொன்னார்கள், வலா காத்திஉ ரஹிமின், யார் சொந்த பந்தங்களை உறவுகளை முறித்து வாழ்கிறானோ அவனும் சொர்க்கம் செல்ல மாட்டான். நாலாவது ஜோசியக்காரன். ஐந்தாவது மன்னான், செய்த உபகாரங்களை சொல்லி காட்டுறவன், பிறருக்கு செஞ்ச உதவியை சொல்லி காட்டுவது. இந்த 5 நபர்களும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல ஒரு கனவு சொல்றாங்க. என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம், கனவுகளை சொல்லுவாங்க, அவங்க கண்ட கனவையும் சொல்லுவாங்க. சஹாபாக்கள்கிட்டையும் கேட்பாங்க, நீங்க யாராவது கனவு கண்டீர்களா என்றும் கேட்பாங்க. ஒரு நாள் சொன்னார்கள், நேற்று இரவு நான் ஒரு வினோதமான ஒரு கனவை கண்டேன். பெருமானாரே சொல்றாங்க, ஒரு ஆச்சரியமான கனவு அது. என்ன கனவு அது? சொன்னார்கள், கனவில நான் பார்க்கிறேன், ஒரு மனிதரை பார்க்கிறேன். அந்த மனிதரை சுற்றி மூமின்கள் முஸ்லிம்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவரிடத்திலே யாருமே பேசாமல் இருக்கிறார்கள். யாருமே அவரிடத்திலே முசாஃபஹா செய்யாமல் பேசாமல் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த மனிதருடைய ஒரு அமல், அவர் உலகத்திலே வாழ்ந்த போது உறவுகளை அரவணைத்து உறவுகளோடு இணக்கமாக வாழ்ந்தாரே, அந்த அமல் வருகிறது. வந்து சுற்றி இருக்கிற எல்லா முஸ்லிம்களிடத்திலும் சொல்கிறது, எல்லோரும் இவரிடத்திலே பேசுங்கள், எல்லோரும் இவரிடத்திலே முசாஃபஹா செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் இவர் உறவுகளை அரவணைத்து வாழ்ந்தவர், உறவுகளை பேணி வாழ்ந்தவர். இந்த மனிதரிடத்திலே நீங்கள் பேசுங்கள், இவரிடத்திலே முசாஃபஹா செய்யுங்கள் என்று அந்த உறவு முறையை அரவணைத்த அமல் வந்து சொல்லும் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், இந்த உறவு முறையை அரவணைத்தல் என்ற அமல் இருக்கிறது, நாளை மறுமை நாளிலே அதற்கு அல்லாஹ் தஆலா நாவை கொடுப்பான். இந்த சிலத்துர் ரஹம் என்று சொல்லப்படுகின்ற உறவுகளை அரவணைத்தல், இதற்கு அல்லாஹ் ஒரு நாவை கொடுப்பான். நாளை மறுமை நாளில் அது பேசும், யார் தன்னை அரவணைத்தார்கள், யார் தன்னை உதாசீனப்படுத்தினார்கள் என்று இந்த உறவு முறை பேசும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மறுமை நாளில் இந்த உறவு முறை பலரை காப்பாற்றும், பலரை அது அழித்துவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.